நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பார்ப்போம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வங்கதேசம் ஒரு ஃப்ராடு ஃபேக்டரியா, முகமது யூனிஸினுடைய அதிரடி ஒப்புதல் அப்படின்னு பார்க்கணும். ஒரு நாட்டோட பிரதமரோ இல்லை தலைவரோ தன் நாட்டை பற்றி நாம தான் உலகத்திலே மிகப்பெரிய ஃப்ராடு அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துப்பாங்களா? ஆனால் வங்கதேசத்தில் இதுதான் நடந்திருக்கு. முகமது யூனிஸ் இப்போ அவங்க நாட்டு மத்தியில் ஒரு குண்டை தூக்கி போட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்தியா யூ எஃப்டிஏவில் பங்களாதேஷ் பயங்கரமாக பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. வாங்க ஃபுல் டீட்டெயில் வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம். முதல்ல இந்த யூனிஸ் சொன்ன விஷயத்தை பார்ப்போம். அதாவது டாக்காவில் நடந்த ஒரு டெக்னாலஜி எக்ஸ்போ, அதாவது இந்த digital device expo two thousand twenty six அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதில் முகமது யூனிஸ் வந்து கலந்துக்கிட்டு பேசியிருக்காரு. நம்ம நாட்டில் வந்து எல்லாமே வந்து ஃபேக்காக இருக்குது அப்படின்ற மாதிரி அவர் ஓப்பனாக ஒத்துக்கிட்டு இருக்காரு. அதாவது விசா ஆகட்டும், பாஸ்போர்ட் ஆகட்டும், ஈவன் வந்து எஜுகேஷன் சர்டிஃபிகேட் ஆகட்டும், இது எல்லாமே ஃபேக்காக இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை அவர் சொல்கிறாரு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, நாம் ஒரு ஃப்ராடு ஃபேக்ட்ரியை வந்து உருவாக்கி வச்சிருக்கோம் அப்படின்ற மாதிரி ஓப்பனாக பேசுகிறாரு. அவர் சொன்னது இப்போ உலக லெவலில் பயங்கரமாக ட்ரெண்ட் ஆயிடுச்சு அப்படின்னு பார்க்குறோம். ஏன்னா தன்னாட்டு மக்களை பற்றி அவரே வந்து இந்த மாதிரி சொல்கிறது வந்து கண்டிப்பாக ஒரு நல்ல விஷயம் இல்லை அப்படின்னு பார்க்கப்படுது. ஏன் இப்படி அவர் சொன்னார் அப்படின்னு பார்த்தோம்னா, வங்கதேச ஆளுங்க வெளிநாடுகளுக்கு வந்து விசா அப்ளை பண்ணும்போது ஏகப்பட்ட போலி சர்டிஃபிகேட் வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு பெண் டாக்டர் வந்துட்டு ஒரு விசாவுக்கு அப்ளை பண்ணியிருக்காங்க. ஆனால் அவங்கள ஃபுல்லாக அந்த டாக்குமெண்ட்டை செக் பண்ணி பார்க்கும்பொழுது எல்லா சர்டிஃபிகேட்டும் போலி அப்படின்னு சொல்கிறாங்க. டாக்டரே வந்து போலி சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்க்கப்படுது. இதனால் பல நாடுகள் இப்போ வங்கதேச பாஸ்போர்ட்டை வந்து மதிக்கிறதே இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. சில நாடுகள் வங்கதேச மக்களுக்கு வந்து விசா கொடுக்கவே தடை வச்சிருக்காங்க அப்படின்னு பார்க்குறோம். நமக்கு தெரியும் யூஏஇல வந்து அவங்கள உள்ளே உள்ள விடுறதில்லை அப்படின்ட்டு. சரி, இப்போ லேட்டஸ்ட்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தாறில் ஒரு ரிப்போர்ட் வந்திருக்குது. இந்த ரிப்போர்ட் படி பார்த்தீங்கன்னா வங்கதேசத்தோட விசா ரிஜெக்ஷன் வந்துட்டு ரொம்ப ரொம்ப மோசம் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ யூஎஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ஸ்ட்ரிக்ட் பண்ணியிருக்காங்க பங்களாதேஷ்க்கு அப்படின்னு பார்க்கப்படுது. பொதுவாக அவங்க எல்லாரும் பண்ணியிருக்காங்க, பங்களாதேஷ்க்கு இன்னும் ஒரு படி மேலேயே போயிருக்காங்கன்னு பார்க்கப்படுது. கிட்டத்தட்ட அதாவது வங்கதேசத்திலிருந்து பிஸ்னஸ் அல்லது இந்த டூரிஸ்ட் விசாவுக்கு அப்ளை பண்ணாலே, ஒர்க் கூட கிடையாது, பி ஒன் பி டூ விசாவுக்கு அவங்க அப்ளை பண்ணாலே நாற்பத்தாறுலேருந்து நாற்பத்தேழு பர்சன்ட் வரைக்கும் பார்த்தீங்கன்னா விசாவை வந்து அவங்க ரிஜெக்ஷன் பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்கப்படுது. காரணம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னாக்கா, டூரிஸ்ட் விசாவில் வந்துட்டு அங்கே வந்து தங்கிடுறாங்க, தங்கிட்டு அதோட எங்கே போயிடுறாங்கன்னு தெரில, அவங்க உள்ளே வந்து மறைஞ்சிடுறாங்க அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் போலி டாக்குமெண்ட்ஸ் நிறைய கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரி பார்க்குறாங்க. இதை தான் இவர் தெளிவாக சொல்லியிருக்காரு. ஐரோப்பா அந்த ஷெங்கன் கண்ட்ரிஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, இந்த ஷெங்கன் கண்ட்ரிஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரிஜெக்ஷன் ரேட்டு யூஎஸோட ரொம்ப அதிகம் அப்படின்னு பார்க்குறோம். இவங்க ஐரோப்பாவுக்கு போகணும்னு சொல்லி அப்ளை பண்ணாலே அறுபத்தி ரெண்டு பர்சன்ட்டுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ரிஜெக்ஷன் வருது அப்படின்னு பார்க்கப்படுது. இதுதான் வந்து அதாவது ஐரோப்பா அதிகமாக உலக அளவில் ஷெங்கன் கண்ட்ரி ரிஜெக்ஷன் பண்ணுற ஒரே நாடு யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த பங்களாதேஷும் பாகிஸ்தானும் அப்படின்ற மாதிரி பார்க்குறோம். இந்த ஹென்லி அண்ட் பார்ட்னர்ஸ்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனி இருக்குது. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, லண்டனில் இருக்கக்கூடிய இவங்க ஒரு மிகப்பெரிய கன்சல்டிங் நிறுவனம். இவங்க அதாவது வருஷம் வருஷம் வந்து இவங்க இந்த பாஸ்போர்ட்டினுடைய தரத்தை வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. ஒரு ஒரு நாட்டுடைய பாஸ்போர்ட் எந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த தரத்தை வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. இவங்க யார் அப்படின்னா பெரிய பெரிய கோடீஸ்வரர்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த பாஸ்போர்ட் உரிமையை வந்து சிட்டிசன்ஷிப் வாங்கி தர்றது, இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய இன்டர்நேஷனல் கம்பெனி அப்படின்னு பார்க்குறோம். இவங்க ஒரு ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. அதாவது தெற்காசியாவில் நிலைமை என்ன அப்படின்ற மாதிரி ஒரு ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. எந்தெந்த நாடுகள் எந்த கேட்டகரியில் இருக்குன்னு சொல்லிட்டு. நம்ம ஏரியாவில், அதாவது இந்த சவுத் ஏஷியாவில் பார்த்தீங்கன்னா மாலத்தீவு தான் வந்து நம்பர் ஒன்ல இருக்குது. அது நம்பர் ஒன்னா ஐம்பத்தி ரெண்டாவது இடம் தான், அதுதான் வந்து நம்பர் ஒன் அப்படின்னு பார்க்குறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்தியா இருக்குது. இந்தியா வந்து எண்பதாவது இடம். அதாவது உலகளாவே இல்லை க கண்ட்ரியில் சொல்கிறது நூற்றி தொண்ணூற்றி மூணு நாடுகள் இருக்கு இல்லையா, அதில் வந்து ஐம்பத்தி ரெண்டாவது பிளேஸில் பாஸ்போர்ட் லெவலில் மாலத்தீவு இருக்குது. இந்தியா வந்து எண்பதாவது பிளேஸில் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பூட்டான் இருக்குது, எண்பத்தஞ்சாவதாக இருக்குது. வங்கதேசம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பின்னாடி போய் தொண்ணூத்தஞ்சாவது இடத்துல இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். இவங்களுக்கு பின்னாடி தான் வந்து நேபாளமும் பாகிஸ்தான் அப்புறம் இந்த ஆப்கானிஸ்தான் இருக்குது அப்படின்னு பார்க்கப்படுது. ஷேக் ஹசீனா போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினெட்டு மாசமா இவர் தான் இந்த ஆட்சியை வந்து வழிநடத்திட்டு வந்துட்டு இருக்காரு. அவர் எப்படி வழிநடத்துறாருன்னு நமக்கு நல்லாவே தெரியும். இந்த ஒன்றரை வருஷத்துல பார்த்தீங்கன்னா வங்கதேசத்தோட பொருளாதாரம் ரொம்ப ரொம்ப மோசமாயிடுச்சு அப்படின்றது தான் இங்கே உண்மை. அவங்க மீடியாக்கள் எல்லாமே இதை போட்டு கிளி கிளின்னு கிழிக்கிறாங்க அவர் அப்படின்னு பார்க்குறோம். அது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கக்கூடிய இந்த சிறுபான்மைகள் மீது பார்த்தீங்கன்னா பொ குறிப்பாக வந்து இந்துக்கள் மீது இவங்க அதிகப்படியான தாக்குதல் நடத்துகிறாங்க. இதை தடுக்கிறதுக்கு இவர் டோட்டலாகவே ஃபெயில் ஆயிட்டாரு அப்படின்னு பார்க்குறோம். ஃபெயில்னு சொல்ல முடியாது, ஒரு விதத்தில் இவரோட சப்போர்ட்டில் தான் அது நடக்குது அப்படின்னு பார்க்கப்படுது. ஸோ முந்தானத்தை கூட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இந்து இளைஞரை பிடிச்சி உயிரோட கொளுத்திருக்காங்க அப்படின்னு பார்க்கப்படுது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அங்கே நடந்துகிட்டே வந்துட்டு இருக்குது. இதுக்கிடையில் பார்த்தீங்கன்னா பங்களாதேஷுக்கு இந்தியா மிகப்பெரிய ஆப்பு வச்ச விஷயத்தை வந்து நம்மளுடைய வர்த்தக அமைச்சர் பியூஷ் கோயல் அவர் வந்து ரொம்ப தெளிவாக பேசியிருக்காரு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த இந்தியா ஐரோப்பிய ஒப்பந்தம் வந்துட்டு ரொம்ப ரொம்ப முக்கியமானது, இது வந்து பங்களாதேஷுக்கு மிகப்பெரிய அடியை கொடுக்கும் அப்படின்னு சொல்றாரு. பங்களாதேஷோட ஜவுளித்துறை எந்த அளவுக்கு பாதிக்கும்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காரு. பியூஷ் கோயல் சொன்ன இந்த ஷாக் நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல லெவல் பிளேயிங் ஃபீல்டு அப்படின்னு சொல்றாரு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் வங்கதேசம் ஒரு வளரும் நாடு அப்படின்ற ஒரு ஸ்டேட்டஸ்ல இருந்துச்சு யூரோப்பில். அதாவது எல்டிசின்னு வச்சிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், லீஸ்ட் டெவலப்டு கண்ட்ரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு அந்தஸ்தில் இருந்துச்சு அப்படின்னா அந்த நாடுகள் வந்து ஐரோப்பாவில் ஜீரோ டேக்ஸில் வந்து வியாபாரம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால வங்கதேசம் என்ன பண்ணாங்கன்னா அவங்களுடைய துணியை வந்துட்டு அங்கே வித்து கிங் அப்படின்ற மாதிரி ஒரு ரேஞ்சில் இருந்தாங்க ஜீரோ டேக்ஸால். இந்தியாவுக்கு நமக்கு எவ்வளோ டேக்ஸ் இருந்துச்சு அப்படின்னா ஒம்போதுலேருந்து பன்னெண்டு பர்சன்ட் வரைக்கும் டேக்ஸ் இருந்துச்சு. அதனால அவங்க கூட நம்மளால காம்படிஷன் பண்ண முடியல அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் இருந்தோம். இப்போ இந்த புதிய எஃப்டிஏ மூலமாக பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு ஜீரோ பர்சன்ட் வரி ஆயிடுச்சு. இதனால இனிமேல் ஐரோப்பிய கம்பெனிகள் வந்து வங்காளதேசத்தை விட இந்தியாவை தான் வந்து விரும்புவாங்க அப்படின்ற மாதிரி கோயல் சொல்லியிருக்காரு. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தரம் மற்றும் வேகம். அதாவது பங்களாதேஷில் வெறும் தையல் வேலை மட்டும் தான் நடக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்தியாவில் வந்து பஞ்சு எடுக்கிறதுலேருந்து நூலை வந்து சுத்திகரிக்கிறதுலேருந்து துணி நெய்யறது, டிசைன் பண்ணுறது எல்லாமே நாமளே பண்ணுறோம். அதாவது farm to fibre to fashion அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கான்செப்டில் தான் இந்தியா செயல்படுது அப்படின்னு பார்க்கப்படுது. இப்போ வரி இல்லைங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஐரோப்பிய பிராண்டுகள் மற்றும் தரமான இந்திய துணிகளுக்கு வாங்குறதுக்கு ரொம்ப ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா தரமான துணி கிடைச்சதுன்னா அவங்களோட பிராண்டை வந்து அவங்க ஈஸியாக டிசைன் பண்ணி வித்துற முடியும் அப்படின்னு பார்க்குறோம். அடுத்தது வங்கதேசத்தினுடைய அரசியல் குழப்பம். இப்போ இருக்கக்கூடிய இந்த குழப்பம்ன்றது என்னன்னு நமக்கு டீட்டெயிலாகவே தெரியும். வங்கதேசத்தில் மிக ஒரு மோசமான ஒரு அரசியல் மற்றும் பதற்ற நிலை தான் இப்போ வந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த முகமது யூனுஸ் சொன்ன மாதிரி அந்த நாடே வந்து ஒரு ஃபேக் நாடாகவே மாறிட்டு வருது அப்படின்னு பார்க்குறோம். அது வந்து மிகப்பெரிய ஒரு தீவிரவாதிகளுடைய கையில் வந்து சிக்கிக்கிட்டு அலையுது அப்படின்ற மாதிரி ஒரு பிரச்சனை தான் அங்கே இருக்குது. அதனால உலக நாடுகள் இருக்கக்கூடிய பிஸ்னஸ் பீப்புள்ஸ் வந்து அங்கே பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு பயப்படுவாங்க அப்படின்னு பார்க்குறோம். ஏன்னா ஒரு பிஸ்னஸ் அவங்க கொண்டு வராங்கன்னா ரிலையபிளாக இருக்கணும், லாங் டேர்முக்கு இருக்கணும். ஆனால் இங்கே அவங்களுக்கு அந்த விஷயம் கிடையாது அப்படின்றதுனால இப்போது நமக்கு ஃப்ரீ ட்ரேட் ஆனதுனால இந்தியா உள்ளே புகுந்து சம்மாட்டி அடிக்கும் அவங்கள அப்படின்னு சொல்லப்படுது. ஐரோப்பாவுடைய மொத்த ஜவுளி மார்க்கெட்டையும் பார்த்தீங்கன்னா இந்தியா தான் இப்போ பிடிக்கும் அப்படின்ற மாதிரி பியூஷ் கோயல் வந்து நம்பிக்கை தெரிவிச்சிருக்காரு. இதனால பங்களாதேஷ் பார்த்தீங்கன்னா அவங்க ஊர் துணிகளை வந்து வரி இல்லை அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தான் ஐரோப்பாவில் அவங்க கொடி கட்டி பறந்தாங்க அப்படின்னு பார்க்கப்படுது. ஆனால் இப்போ நம்ம வர்த்தக அமைச்சர் பியூஷ் கோயல் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இனிமேல் வங்க வங்கதேசத்தோட ஆட்டம் வந்து டோட்டலாக முடிஞ்சு போச்சு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஏன் அப்படின்னா இந்தியாவுக்கும் இப்போ ஜீரோ பர்சன்ட் வரி கிடைச்சிருக்கு அப்படின்னு பார்க்குறோம். குவாலிட்டியில் நாம தான் கிங், அதனால் வந்து இது சரியாக நடக்கும், இதுதான் சரியான நேரம் அப்படின்ற மாதிரி எல்லாரும் சொல்கிறாங்க. திருப்பூர், ஈரோடு மாதிரியான இடங்களுக்கு வந்து பலாயிரம் கோடி வந்து பிஸ்னஸ் நடக்கும்ன்றதான் இங்கே சொல்கிறோம். அடுத்த மூணு வருஷத்தில் மட்டும் பார்த்தீங்கன்னாக்கா இந்திய ஜவுளி ஏற்றுமதி கிட்டத்தட்ட இருபது பில்லியன் அளவுக்கு வந்துட்டு உயர்ந்திருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே மக்களே, ஸோ இந்த யூனிஸ் என்னதான் வந்து விஷயங்களில் வந்து இந்தியாவுக்கு ஆப்போசிட்டாக பண்ணாலும் உலகத்தில் நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா பங்களாதேஷுக்கு ஆப்போசிட்டாக நடக்குது. இந்தியா கூட சாதகமாக போயிருந்தால் அவங்க வந்துட்டு பொருளாதாரம் மேலே நோக்கி போயிட்டு இருக்கும் அப்படின்னு பார்க்குறோம். இந்தியாவுக்கு பாதகம் பண்ண ஆரம்பித்தாங்க, ஆட்டோமேட்டிக்காக அவங்க வந்து கீழே போயிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் பார்க்கப்படுது. உண்மை என்னென்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய பெரிய நெய்பரை எந்த ஒரு சின்ன நாடும் பகைச்சிக்கக்கூடாது. அந்த தவறு தான் வந்து பாகிஸ்தான் பண்ணி இன்னைக்கு பிச்சை எடுத்துட்டு கிடக்குறாங்க. அதே தவறை தான் ஒரு சில நாடுகள் பண்ணாங்க, மாலத்தீவும் பண்ணாங்க, அதுக்கப்புறம் ஸ்ரீலங்காவும் பண்ணாங்க. இவங்க பண்ண தவறை வந்து உணர்ந்து என்ன பண்ணிட்டாங்க, இப்போ இந்தியா பக்கம் வந்துட்டாங்க. மாலத்தீவு ஃபுல்லாக வரல, பட் ஸ்ரீலங்கா ஃபுல்லாக வந்துட்டாங்க அப்படின்னு பார்க்குறோம். சைனா பக்கம்லாம் அவங்க பெருசாக போகிறது கிடையாது. இப்போ அதே தவறை வந்து பங்களாதேஷ் பண்ணுறாங்க. கண்டிப்பாக வந்து இன்னைக்கு இல்லைனாலும் ஃபியூச்சரில் இப்போ உணர்ந்துட்டு தான் வராங்க, இருந்தாலும் ஃபியூச்சரில் இன்னும் அதிகமாக உணர்வாங்க அப்படின்னு பார்க்குறோம். இதுதான் இங்கே முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. ஓகே மக்களே, ஸோ இந்த விஷயத்தில் உங்களோட கருத்தை நீங்கள் தெரிவிங்க. கண்டிப்பாக வீடியோ இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும் நம்புறேன். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். Thank you, bye, Jai.